வணக்கம் madurai மக்களே, welcome to NRG. நம்ம சேனல் டெய்லி freejobs spread பண்ணிகிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம மூலமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஜாப் ஜாயின் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. பட் வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு அது எப்படி தெரியுதுன்னு தெரியல. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இதெல்லாம் உண்மையா இல்லை ஃபேக்கா அப்படின்னு. இதில் நம்ம போகிற oppenings எல்லாமே கிளைண்ட் பேஸ் கம்பெனி oppenings தான் போட போகிறோம். எல்லாமே இதில் உண்மையான oppenings நம்ம போடுவோம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற ஓப்பனிங் ஒரு அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. இந்த அக்கௌண்டன்ட்டுக்கு மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஸ்கில் டேலி ஜிஎஸ்டி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஒர்க் லொக்கேஷன் நமக்கு விரகனூரில் சொல்லியிருக்காங்க. விரகனூர் அப்படின்னா தெப்பக்குளம் சைடு அண்ணா நகர் கொஞ்சம் நியர்பை வரும். ஒர்க் லொக்கேஷன் விரகனூர். Experience நமக்கு 1 to 2 இயர்ஸில் கேட்டிருக்காங்க. ஒர்க்கிங் டைமிங் நமக்கு 10 AM to 7 PM வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஓப்பனிங் ஒரு டெலிகாலிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. சேம் இதே தான் மேல் ஓப்பனிங்குமே ஒன்று கேட்டிருக்காங்க. மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே எலிஜிபிள் தான். ஒர்க்கிங் டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா 10 AM to 7 PM சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர் அப்படின்னா ஸ்டார்டிங் சேலரி நமக்கு 8,000 சொல்லியிருக்காங்க. சேம் இதுவே உங்களுக்கு கஸ்டமர் சப்போர்ட் டெலிகாலிங் Experience இருக்குது அப்படின்னா 15,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 2024 அவங்க தான் ஃப்ரெஷர்ஸ். நீங்கள் மற்ற ஃபீல்டில் வந்துட்டு இதுக்கு நான் ஃப்ரெஷராக அப்ளை பண்ணால் அதுக்கு நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. இதுக்கான ஒர்க் லொக்கேஷனுமே நமக்கு விரகனூர் தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஒர்க்கிங் டைமிங் நமக்கு 10 AM to 7 PM சொல்லியிருக்காங்க. ஸோ கஸ்டமர் சப்போர்ட் அப்படின்னா அவங்கள்ட்ட இருக்க ப்ராடக்ட்ஸ் பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். கஸ்டமர்ஸ் ஏதாச்சும் கொரிஸ் கேட்டாங்கன்னா அது நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேசிக் ஆஃப் ஒர்க்ஸாக இருக்கும். டார்கெட் இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லலாம். இன்கேஸ் டார்கெட் இருந்துச்சுன்னா முடிச்சுன்னா உங்களுக்கு இன்சென்டிவாக வரும். ஸோ உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் எதுவும் அவ்வளோவா அங்கே இருக்காது. ஸோ ஒர்க் லொக்கேஷன் விரகனூர் தான் சொல்லியிருக்காங்க. பொண்ணுங்களும் எலிஜிபிள் தான், பசங்களும் எலிஜிபிள் தான். மறந்துடாதீங்க. ஃப்ரெஷர்ஸ் அப்படின்னா 2024 இல்லை 25 படித்து முடிச்சுட்டு இருக்கவங்க தான் எலிஜிபிள். ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஓப்பனிங்கே ஒரு அக்கௌண்டன்ட் தான். இதுக்கான ஒர்க் லொக்கேஷன் நமக்கு சவுத் மாசி ஸ்ட்ரீட்டில் கேட்டிருக்காங்க. சவுத் மாசி ஸ்ட்ரீட்னா எல்லாருமே ஜுவல்லரி ஷாப் நினைப்பீங்க. இது ஒரு ஆஃபீஸ் தான் நம்ம கேட்டிருக்காங்க. இதுக்கு மேல் கேண்டிடேட் தான் கேட்டிருக்காங்க. டேலி தெரிஞ்சாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஒர்க்கிங் டைமிங் நமக்கு 10 AM to 8 PM சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி 12லேருந்து 15,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. Based on experience minimum 1 year ஆச்சும் கேட்டிருக்காங்க. பேசிக்காக அக்கௌண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் மற்ற ஃபீல்ட் படிச்சுட்டு நீங்கள் அக்கௌண்ட்ஸ் போயிருப்பீங்க. அந்த மாதிரி தானே மோஸ்ட்லி அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. பிகாம் படிச்சுட்டு வந்தவங்க தான் இவங்க மோஸ்ட்லி அக்செப்ட் பண்ணிப்பாங்க. மோர் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம சேனல் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல்ல எழுதிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மோர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். Thank you.